தயவு ஸ்கிப் பண்ணிடாதீங்க ஏன்னா நாளைக்கு இதே சம்பவம் நம்ம வீட்டில் நடக்கலாம் ஒரு அழகான சின்ன குடும்பத்துக்கு ஏதோ நம்மளால் முடிஞ்சது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு அழகான சின்ன குடும்பம் நாலு பிள்ளைங்களோட வசிச்சு வராங்க வீட்டுக்காரர் இறந்த பட்சத்தில் இந்த பிள்ளைங்களோட படிப்பையும் வறுமையையும் பசியும் போக்குறதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஜூஸ் கம்பெனிக்கு இந்த வீட்டில் இருக்கிற அம்மா வேலைக்கு போறாங்க ஆக்சுவலி இந்த அம்மாவோட பேர் தமிழ்ச்செல்வி பிள்ளைங்க படிக்கிறதுக்காக தான் முப்பது ஆண்டுகளை வசிச்சு வந்து கூரை வீட்டுக்கு கரண்ட் வசதி வேணும்னு பக்கத்துல இருக்கிற இபி ஆபீஸ்ல ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க இங்கதான் தான் ஆரம்பிக்குது நான்கு பிள்ளைகளோட நலம் கருதி ராவு பகலாக பக்கத்தில் இருக்கிற வீடுகள் கம்பெனியில் வேலைக்கு போய் ஜூஸ் கம்பெனியில் வேலைக்கு போய் ஒரு தகுறு சீட்டை போட்டு ஒரு சின்ன வீட்டை கட்டுறாங்க சரி இப்போ வச்சம் கொடுங்க சார்னு கேட்டதுக்கு பட்டா இல்லாத வீட்டுக்கெல்லாம் கொடுக்குறது இல்லாம போய் பட்டா வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சு பட்டா வாங்குறதுக்கு உதவி கேட்டு பக்கத்துல இருக்கிற திமுகவோட கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்தோட அவை தலைவரும் மாவட்ட ஊராட்சி குழுவோட தலைவர் மணிமேகலையோட கணவர் நாகராஜ் கிட்ட உதவி கேட்டு போறாங்க முதல்ல வாயில தலை விட்டது மாதிரி பாவம் எப்படி போய் சிக்கி இருக்காங்க பாருங்களேன் நாகராஜ் என்ன பண்ணிருக்காருனா நீ அந்த ஜாதிகாரி நீ என் வீட்டுக்கு பாத்திரம் மட்டும் பாத்ரூம் கழுவுறதுக்கு ஆள் இல்லை நீ ஒன்று பண்ணு என் வீட்டுக்கு கூலி வேலைக்கு வான்னு கூட்டு ஐயா வீட்டு வேலைக்கு நான் வரலையா அந்த காசை வச்சு என் நாலு பிள்ளைங்களை காப்பாத்த முடியாதுன்னு நம்ம மரியாதையை சொல்லியிருக்காங்க அதுக்கு நாகராஜன் என்னன்னா நீ ஏன் வீட்டுக்கு வேலைக்கு வர முடியாதுன்னு சொல்றியா நீயும் உன் பிள்ளைங்களும் எப்படி நிம்மதியா இருக்கீங்கன்னு பாப்போம்னு நைட் ஆனா ரவுடி பயலங்களை வீட்டுக்கு அனுப்புறது குடிச்சிட்டு பாட்டில் வீட்டுக்கு முன்னாடி அடிச்சு நொறுக்கிறதான கடந்த நாலு ஆண்டுகளா பட்டா கேட்டு உதவிக்கு போகணும் ஒரு சின்ன குடும்பத்தை சித்திரவதைக்குள்ள ஆகியிருக்கானுங்க அதுக்கு நம்ம என்ன பண்ணுவாங்களே தெரியுமா இந்த நாலு குழந்தைங்களையும் இந்த ரவுடி பயலுங்க கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்கு நைட் ஆனா வாசல்லையையும் ஒரு தூளையும் ஒரு உருட்டு கட்டையும் வச்சுட்டு தூங்காமல் அழுதுகிட்டே உட்காந்துட்டு இருப்பாங்களா பகலில் வேலைக்கும் போகணும் நைட் குடும்பத்தையும் பாதுகாக்கணும் எப்போ ஏற்பட்ட நிலைமை இல்லை இதில் வளர்ந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு டாய்லெட்டுக்கு நைட்டு போகணுன்னா கூட வெளில போக முடியாது இது ஒன்று ரெண்டு நாள் கிடையாது நாலு வருஷமாக நடந்துட்டு இருக்கு இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த அம்மா ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவங்களாம் பேசுறது மட்டும் கொஞ்சம் கேளுங்களேன் என்னையே வந்து வீட்டு வேலைக்கு பாத்ரூம் கலவுத்து கூப்பிட்டாங்க சார் சார் என்னால் வர முடியாதுன்னு சொன்னேன் சார் அவர் என்னன்றாரு நீ ஒரு கீழ் ஜாதி நான் சொல்லி கேட்க மாட்டேன் உன்னு இந்த இடத்துல நான் எப்படி வைக்கிறேன்னு பாரு என் புலிகளெல்லாம் கூண்டு போய் இருந்துச்சுனாலும் சரி நைட்ல கல் எடுத்து போட்டு வடிக்கிறாங்க கதவை தேடுறாங்க போற நேரத்துல கூட்ட சரிங்களா இதுல நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி கரண்ட் வசதி இல்லாம இருந்த போதிலும் மகளிர் சுய உதவி குழுவோட உதவியோடு கடன் வாங்கி ஒரு சோலார் லைட்டை வாங்கி இந்த பிள்ளைங்க ஏதோ படிச்சுட்டு இருந்தாங்க ஆனா இப்ப ஏற்பட்ட ஒரு அழகான சின்ன குடும்பத்தோட நிம்மதியை கெடுத்தது யார் தெரியுமா நம்ம ஐயா தான் இந்த அழகான சின்ன குடும்பத்தோட நீதிக்காகவும் உதவிக்காகவும் உங்களால முடிஞ்சோட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க அதிகாரிகளும் அரசாங்கமும் இந்த குடும்பத்துக்கு தகுந்த உதவியும் நீதியும் வழங்குவாங்கன்னு நம்புறேன் இந்த திமுக பயலுங்க மீது நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்புறேன் விரும்புறேன் நன்றி வணக்கம்